அவங்க கட்சியை பத்தி தரக்குறைவா எங்களாலையும் பேச முடியும். இதோட நிறுத்திக்குங்க. நீங்க மாநாடு நடத்தினா நடத்திட்டு போங்க. சரி, நான் திருமாவளவன் அவர் முன்னொரு கேள்வி கேட்கிறேன். நீங்க மது ஒழிக்கணும்னு சொல்றீங்க, எதுக்கு மது ஆலை உரிமை முதலாளி அவர்கிட்ட போய் நீ அவருக்கு நீங்க ஏன் பிரச்சாரம் பண்ணீங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க? டிஆர் பாலுக்கு ஏன் போய் நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க? ஜெகத் ரட்சகன் ஏன் தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க? ஏன் அவங்களாம் மது ஆலை உரிமையாளர்கள் தானே, முதலாளிகள் தானே? அதே மாதிரி டிஆர் பாலு மகன் இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார். அந்த குடும்பம் இன்னைக்கு மது ஆலைகள் வைத்திருக்கின்றது. அவங்க ஆலைகள் வந்து தமிழ்நாட்டின் டாஸ்மார்க்கில் 20 விழுக்காடு வந்து சப்ளை பண்றாங்க சாராயம். ஜெகத் ரட்சகன் 20% சப்ளை பண்றார். ஆக திமுக எம்பி 2 பேரு டாஸ்மார்க்குக்கு 40 விழுக்காடு மதுவை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அப்போ?